உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
முன் அறிவிப்பு இன்றி புதுச்சேரி வேதபுரீஸ்வரர் கோவில் குளத்தில் தூர்வாரும் பணி மேற்கொண்டதாக கூறி சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி காந்தி வீதியில் வேதபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவில் பின்புறத்தில் உள்ள குளத்தில் பல்வேறு வகையான மீன்கள் உள்ளன. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அந்த மீன்களுக்கு பொரி, பிஸ்கெட் மற்றும் பிரெட் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி கோவில் நிர்வாகம் சார்பில் அந்த குளத்தை தூர்வாரும் பணி கடந்த பனிரெண்டாம் தேதி தொடங்கியுள்ளது. இந்த பணியில் ஈடுபட்டவர்கள் கோவில் குளத்தில் வலை போட்டு மீன்களை பிடித்து குளத்தின் கரையில் கொட்டியுள்ளனர். பின் இரண்டரை டன் எடையுள்ள அந்த மீன்களை ஃப்ரீசர் பெட்டிகளில் ஏற்றி ஆந்திர மாநிலம் கொண்டு செல்வதற்காக லாரியில் ஏற்றியுள்ளனர். இதுபற்றி தகவல் அறிந்து கோவிலுக்கு வந்த சிவனடியார்கள், பக்தர்கள் கோவில் நிர்வாக அதிகாரி சீனிவாசனை சந்தித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். அப்பொழுது அவர் பதில் ஏதும் கூறவில்லை என தெரிய வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் மீன்களை ஏற்றி வைத்திருந்த லாரியை சிறைப்பிடித்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தகவல் அறிந்து வந்த பெரியகடை காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அப்பொழுது அவர்கள் கோவில் குளத்தில் உள்ள மீன்களை டெண்டர் எதுவும் விடாமல் ஏலம் விட்டு முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் குளத்தை தூர்வாரும் பொழுது மீன்களை ஏலம் விடக்கூடாது எனவும் அதனை மாற்று இடத்தில் பிடித்துவிட வேண்டும், தூர்வாரும் பணி முடிந்த பின்னர் மீண்டும் அதே குளத்தில் விட வேண்டும் எனவும் இங்கு அவ்வாறு அந்த பணிகள் நடைபெறவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காவல் அதிகாரிகள் அந்த லாரியை பறிமுதல் செய்து பெரியகடை காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அப்பொழுது பக்தர்கள் சிலர் தங்கள் கோரிக்கைகளை மனுவாக எழுதி கொடுத்து நடவடிக்கை எடுக்குமாறு கூறியுள்ளனர். அப்பொழுது காவலர்கள் இது தொடர்பாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றுள்ளனர்.
அனுமதி உங்களுக்கு கொடுத்தது யார் ஐயா?
அந்த லெட்டர் கொடுங்க.
சார்,
லெட்டர் யாரு லெட்டர் கொடுங்க? யார் உங்களுக்கு சொன்னது சொன்னாங்க?
ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் சார் இது.
கவர்மெண்ட் பொதுமக்களுடைய சொத்து இது.
கவர்மெண்ட் ஆர்டர்.
ஏன் இவ்வளவு தூரம் உங்களுக்கு எடுத்து சொன்னாரு?
அவரு கிலோ ஆறு ரூபா சொன்னாரு, இவரு கிலோ பத்து ரூபாங்கிறாரு.
எவ்வளவு எவ்வளவு சொன்னாரு? ஒரு கிலோ ஆ ஆ அப்படிங்கிற புள்ளிய கிலோ ஆறு ரூபா சொன்னீங்க, நாலு ரூபா உங்களுக்கு கமிஷனா?
கிலோ பத்து ரூபா சார். குடிக்கிற கூலி தூர் வாரத்து தனியாக காசு தரணும்.
இப்ப கேட்கறேன் சாரா, இன்னும் சார் உங்க கோவம் வந்து உங்களுக்கு நாலு ரூபா உங்களுக்கு கமிஷனா?
சார், இருங்க, இருங்க. சார்,
ஆ அப்புறம் அவர் சார் கேட்கும்போது அப்ப கோவம் வருவீங்க.
சார், குடிக்கிற கூலி தானே சார்.
குடிக்கிற கூலி பத்து ரூபா, கிலோ பத்து ரூபா.
சார், தெளிவா சொல்றாங்க சார். அவர்தான் சார், அவர்தான் சார், அதான் குடிக்கிற கூலி தானே சார் சொல்லிக்கிறேன் சார்.
அவர் என்கிட்ட கிலோ ஆறு ரூபா தான் சொன்னாரு. அவரு என்ன புரியுற கூலி? நீங்க தான் அவரே
அப்புறம் தூர்வாரத்துக்கு அப்புறம் எதுல இருந்து காசு கொடுப்பீங்க? தூர்வார டெண்டர் அது எதுல இருந்து காசு கொடுப்பீங்க?
அவரே புரியுற கூலி சொல்லுங்க.
தூர்வார டெண்டர் எடுக்கிறீங்க, அப்ப அதுக்கு எது காசு?
தூர்வாரத்து தனியாக தான் சார் கொடுக்கணும். அது அவங்க
நீங்க
அப்புறம்
அதுக்கு வேற
நீங்க
எப்ப சொல்றீங்க நாலு
வரலாம்.
நீங்க நீங்க ஆர்டர் காட்டுங்க.
ரூபா அதுல இருந்து எடுத்து கொடுப்பாங்கன்னா?
உங்ககிட்ட யாரு அவர் வாய்மொழி உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது?
சார், நீங்க இந்த அமௌண்ட் அப்படின்னு ஆர்டர் இஷ்யூ பண்ணிருப்பாங்கல்ல, அந்த ஆர்டர்.
ஆர்டர் காட்டுங்க. எடுங்க, ஆர்டர் காட்டு, ஆர்டர் காட்டு.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.